மேடையில் அமர்ந்திருக்கும் அன்பு தோழர்களுக்கும் இங்கே பெருந்திரளாக வந்திருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள் ஒவ்வொரு மாநாட்டிற்கும் வருவதற்காக எனக்கு அழைப்பு வரும் நான் வருவதற்கான ஒரு சந்தர்ப்பம் அமையவில்லை ஆனால் மாநாட்டில் வந்து கலந்து கொள்வதை விட இங்கே சொல்லுகின்ற அனைத்தையும் நாம் செயல்படுத்துவது நமது துறையிலிருந்து செயல்படுத்துவதுதான் மிக முக்கியமாக எண்ணிய அனைத்து கலைஞர்களையும் இங்கே கௌரவப்படுத்தி இருக்கிறது மிக பெருமையாக நான் நினைக்கிறேன் அப்படி செய்யப்பட்ட உருவாக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் விட்னஸ் விட்னஸ் இதுவரை பேசாத பேசா பொருளை பேசி இருக்கிறது இதுவரை மலக்குழி மரணங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் யாருமே இதுவரை ஒரு நீதிமன்ற படியை ஏறவில்லை என்பதுதான் ஒரு நிஜம் ஒரு கேஸ் இதுவரைக்கும் கொடுக்கப்படவில்லை அப்படி ஒரு கேஸை தொடுத்தால் ஒருவர் போராடினால் அதற்கு நீதி வழங்கப்படுவதற்கான இன்னல்கள் என்னவாக இருக்கும் என்பதை பற்றி பேசிய படம்தான் தான் விட்னஸ் ஏனென்றால் நீதிமன்றத்தின் படிகள் ஏழுவதற்கு ஏறுவதற்கு முன்பாகவே அவர்களுக்கு இழப்பீடு தந்து விட்டதினால் இழப்பீடு வாங்கி கொண்டு அவர்களுக்கு அந்த இழப்பீடு ஒரு சமமாகாது இருந்தாலும் நீதிமன்றத்தின் படிகள் ஏறுவதில்லை என்கிற உத்தரவாதத்துடன் அவர்கள் இழப்பீடு பெற்றுக்கொள்கிறார்கள் கொடுக்கப்படுகிறது ஆனால் நாம் செய்ய வேண்டியது என்ன என்பது இந்த திரைப்படத்தின் மூலமாக தைரியமாக பேசிய தீபக் அவருடைய சார்பாக பிறகு இங்கே வராவிட்டாலும் மாரி செல்வராஜ் எனும் ஒரு சிறந்த இயக்குனர் எழுத்தாளர் தொடர்ந்து தன்னுடைய திரைப்படங்களில் தீண்டாமை பற்றிய சாதி ஒடுக்குமுறைகளை பற்றிய எல்லா இழிவுகளை பற்றியும் உறக்க பேசுகிறார் மிக முக்கியமாக எல்லோருக்கும் போய் சேரக்கூடிய ஒரு சினிமாவில் கூட வெகு மக்களுக்கு போய் சேரக்கூடிய ஒரு தளத்தில் நின்று அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார் என்பதை நாம் இங்கே பெருமையுடன் குறிப்பிட வேண்டும் அவர்கள் இல்லை என்றாலும் இங்கே வரவில்லை என்றாலும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிற பணி மிக சிறப்பான பணி அந்த பணி கலைஞர்களாகிய நாங்கள் மனித மனங்களை மாற்றக்கூடியது என்ன என்றால் எண்ணங்கள் அம்பேத்கர் அவர்கள் சொன்னது போல தீண்டாமை என்கிற பெயரில் ஒரு பெரும் சமூகத்தினுடைய ஒரு பெரும் பகுதியே ஒன்று சேர்ந்து கொண்டு வேறு எந்த விஷயத்துக்காகவும் ஒன்றாக சேர மாட்டார்கள் ஆனால் இந்த விஷயத்துக்காக ஒன்றாக சேர்ந்து கொண்டு செயல்படுத்துகின்ற இந்த ஒரு இழிவாக இருக்கட்டும் ஒடுக்குதலாக இருக்கட்டும் எதை செய்கிறார்கள் என்றால் மனதளவில் உங்களை இழிவுபடுத்துகிற உங்களுடைய சுய மரியாதையை களபாடுகிற ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த சுய மரியாதையை நீங்கள் இழக்கக்கூடாது என்பதற்காக நாம் போராடுவது மட்டும்தான் நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு போராட்டம் என்று சொன்னார் அதைத்தான் இங்கே தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தோழர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அதைத்தான் நாம் கேட்கிறோம் நமக்கு பணம் அல்ல வேண்டியது அதிகாரத்திற்கு போகக்கூடிய கல்வி வேண்டும் ஆனால் இதை அனைத்துக்கும் மேலாக தேவையானது மனிதனை மனிதனாக நடத்தக்கூடிய அந்த மரியாதை என்கிறது தான் நமக்கு தேவை என்பது ஒரு சொல்லால் செயலால் அதிகாரத்தால் எங்களை ஒடுக்கக்கூடாது எல்லாரும் பல்லக்கில் ஏறி கொண்டால் பல்லக்கு தூக்கிகள் யார் என்றால் நீங்கள் ஏன் பல்லக்கில் ஏற வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஒன்றாக நடப்போம் என்று சொல்வதனுடைய உள்ளர்த்தம் தான் இது இப்பொழுதெல்லாம் நாய்களின் உயிர்களுக்காக நிறைய பேர் கவலைப்படுகிறார்கள் ஆனால் மனித உயிர்களுக்காக கவலைப்படுங்கள் என்று காலங்காலமாக நாம் சொல்லி கொண்டிருக்கின்றோம் அதற்கான சட்டங்களை இயற்ற வேண்டும் என்கிறோம் சட்டங்கள் என்பது மனித மனங்களை மாற்ற இயலுமா மனித மனங்களை மாற்றுவதற்கு தான் கலை என்கிற மிகப்பெரிய ஒரு ஆயுதம் அதன் வழியாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் பிரளையன் தோழர்னுடைய அகச்சிறந்த பணி இத்தனை காலமாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் அவருடைய ஒரே ஒரு பணி இதை பற்றியதாகவே இருந்திருக்கிறது எப்பொழுதும் அவருடைய கலைப்பயணத்தில் அவருடைய படைப்பில் அவர் தொடர்ந்து பேசிக்கொண்டிருப்பது இந்த தீண்டாமை ஒழிப்புக்கான ஒரு முன்னெடுப்பு தான் அப்படி எழுத்தாக கவிதையாக சொல்லாக பாடலாக திரைப்படமாக நாவலாக அனைத்து விதங்களிலும் அனைத்து வடிவங்களிலும் நாம் அனைவரின் மனங்களை போய் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் நாங்கள் கலைஞர்கள் ஆகிய நாங்கள் செய்து கொண்டிருக்கிற இந்த வேலை அதற்கு ஒரு மரியாதையை செய்திருக்கிற எங்கள் அனைவரையும் கௌரவப்படுத்தி இருக்கிற இந்த மேடைக்கு அவர்களின் தருப்பல் தரப்பாக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் இது நன்றி அல்ல நாம் அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு கடமைதான் அந்த கடமையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் உங்கள் பங்கு நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் எங்கள் பங்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் கேங்ஸ்டா அவர்களுடைய பாடல்கள் சென்றடையாத எந்த மேடையும் இல்லை எந்த ஊரும் இல்லை என்று ஒவ்வொரு சொல்லும் அப்படி ஒரு அம்பாக போய் பாயும் அந்த ஒரு சொல் பாடல்கள் எங்களுக்கு இந்த கௌரவத்தை தந்த கௌரவித்ததற்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு கொண்டு மழை வருவதற்கு முன்பாக நிறைய தலைவர்கள் பேச வேண்டியுள்ளது அவர்கள் அனைவருடைய உரைகளையும் கேட்பதற்கு நானும் ஆவலாக இருக்கிறேன் நன்றி வணக்கம் அதற்கு முன்பாக ஒரு சிறு அறிவிப்பு அன்பு தோழ சுவாமிநாதன் அவர்கள் தமிழ்நாடு